வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி பால் பவுடர் பனானா Smoothie. எல்லோரும் ராகி மாவில் கூழ் கிண்டி Smoothie செஞ்சுருப்பீங்க. இதுபோல் ராகி பால் பவுடர் வச்சு பனானா போட்டு Smoothie செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். பிள்ளைங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் காலையில் சாப்பிடாம கூட போவாங்க. அப்போ நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம்னா டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. வயிற்றுக்கு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நம்ம சேனலில் ஏற்கனவே ராகி பால் பவுடர் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம முதல்ல தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். இது பாருங்கள், ராகி பால் பவுடர். அதாவது நம்ம ராகியை நல்லா ஊற வச்சு தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி பால் எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சுக்கணும். இதாங்க ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இது எங்களுடைய ஹோம்மேட் ப்ராடக்ட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இது நமக்கு தேவைப்படுது. அப்புறம் டேட்ஸ் ஒரு 5 சீடு எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டுக்கு உப்பு கொஞ்சம், வாழைப்பழம், இது தேன் வாழை. வாழைப்பழத்தில் எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. 2 எடுத்து வச்சுருக்கேன். பால் காய்ச்சி ஆற வச்சின பசும்பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதே டம்ளரில் அளவில் தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இதான் நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ Smoothie செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளருடைய அளவு 150 ml. உங்களுக்கு அளவுக்காக சொல்கிறேன். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். இதில் ராகி பால் பவுடர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க, அப்போ தான் கட்டி தட்டாமல் நல்லா கலக்க வரும். இதை நம்ம கலந்துக்கிட்டு தான் அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சுட்டு நம்ம பவுடர்லாம் போட்டு தண்ணி ஊற்றி செய்யக்கூடாது, அப்படியே கட்டி விழுந்துடும். நல்லா கலந்தாச்சு. கலந்ததை அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை நான் இப்போ தான் ஆன் பண்ணுறேன். இப்போ ஹையில் வச்சுருக்கேன் அடுப்பு. அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே உங்களுக்கு கட் பண்ணாமே காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கேன். 5 நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு இது செய்யறதுக்கு, டக்குன்னு வெந்துடும். ஏன்னா நம்ம ராகியை தோல் இல்லாமல் தானே போடுறோம், பால் எடுத்து பவுடராக தானே போடுறோம். அதனால் டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம பிள்ளைங்க காலையில் ஸ்கூல் போகும்போது சில நேரம் சாப்பிட மாட்டாங்க, காலேஜ் போகும்போது ஸ்கூல் போகும்போது அவசரத்தில். அப்போ இதை செஞ்சு ஒரு டம்ளர் கொடுத்தோம்னா போதும், நல்லா வயிற்றுக்கு ஃபில்லிங்காக இருக்கும்.
எடுத்துகிட்டே இருங்க. இதிலே நம்ம கஞ்சி செய்யலாம், களி கிண்டலாம், இந்த பவுடர் வச்சு அல்வா செய்யலாம். இந்த ஒரு பவுடரை வச்சு நிறையா செய்யலாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கெட்டிப்பட்டு வருது பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? இப்போ அடுப்பை மீடியம் பண்ணிடுங்க. இந்த பாருங்க, நல்லா கெட்டிப்பட்டி வந்துருச்சு. நான் மீடியம் பண்ணிட்டேன், அடுப்பை மீடியம் பண்ணிட்டேன். இப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க, நல்லா சைனிங்காக குழ குழன்னு வந்துடும். இதான் வந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் தான் ரெடி ஆகிடும். நல்லா வெந்து வந்துடும்.
அப்படியே எடுத்துக்கங்க அந்த இதில்.
ஓகே, உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்து. பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க.
உங்க.
இப்போ டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெந்துருச்சு பாருங்க. கரெக்டாக உங்களுக்கு 2 நிமிஷம் தான் டக்குன்னு வந்துருச்சு. நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி டைம் எடுத்துக்கும். இது பாருங்கள், 2 ஸ்பூனுக்கு 2 நிமிஷம் தான் ஆயிருக்குது. இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா இந்த பதத்தில் இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை அப்படியே நம்ம ஆற விட்டுக்கலாம். ஆறினோன்னு கொஞ்சம் கெட்டி தட்டி வரும் உங்களுக்கு. ஆறட்டும். ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா டேட்ஸு, அதை அப்படியே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டேட்ஸ் போட்டுக்கோங்க, அப்போ அதை நல்லா அரைச்சி கொடுக்கும். இப்போ அடுத்து வாழைப்பழம் போடலாம். வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மஞ்சி அரைஞ்சி வரும் உங்களுக்கு. வாழைப்பழத்தை அவசியமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆற விட்டுருந்த ராகி பால் கஞ்சி அப்படியே போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை எல்லாத்தையுமே நல்லா வலித்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த அளவு. இதெல்லாம் சுத்தமாக வலிச்சு போட்டுடலாம். இதில் வந்து நம்ம வாழைப்பழம் போட்டிருக்கோம், டேட்ஸ் போட்டிருக்கோம். அந்த உங்களுக்கு இனிப்பே கரெக்டானதாக இருக்கும். சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. இல்லை டீலாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னா நாட்டு சர்க்கரை இருந்தால் அது கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணால் ஹனி இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கோங்க. நம்மள்கிட்ட வீட்டில் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
எடுத்து வச்சிருந்த ஒரு டம்ளர் பாலில் அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். அரை டம்ளர் ஊற்றி அரைச்சாதான் எல்லாம் நல்லா ஒத்து அரைப்பட்டு வரும். இப்போ மூடி போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். ஹையில் வச்சே நல்லா சுற்றுங்க, அப்போ தான் அரைஞ்சி கொடுக்கும். நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா ஹையில் வச்சு சுற்றவும் வாழைப்பழம் டேட்ஸு எல்லாம் நல்லா அரைஞ்சிருச்சு. மீதி இருக்க பாலையும் ஊற்றி நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன். நல்லா அதாவது வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ண வேணான்னா 2 டேட்ஸு கூட கூட போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகி பால் பவுட்ரு எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்தது போல் நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம டக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் உங்களால் செய்ய முடியலன்னா நான் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தால் அதெல்லாம் செய்ய முடியாது, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Smoothie ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பியூர் ராகி பால் பவுடரில் செஞ்சது. அரிசி மாவு எதுவும் கலக்காமல் செஞ்சது. டக்குன்னு செரிமானம் ஆகும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலும் சாப்பிட்லாம். நீங்கள்
கொஞ்சம் க்ரஷ் பண்ண பாதாம் போட்டுக்கலாம்.
ராகி பனானா Smoothie ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.